Hi friends, Mahanadhi upcoming episode என்னென்னு பார்க்கலாம். இங்கே காலையில் என்ன பண்ணுறாங்க, காவேரி வர்றாங்க, வந்து தடபுடலாக சமைக்கிறாங்க. பார்த்தா செம்மையாக சாப்பாடு, இடியப்பம், இட்லி, ஊத்தாப்பம், சட்னி, சாம்பார், குருமா, பூரி அப்படின்னு சொல்லி விதவிதமாக டைனிங் ஹாலே ரொம்ப இருக்குது. டைனிங் டேபிள் ஃபுல்லாக ரொம்பிருச்சு. பார்த்தா ராகினி வர்றாங்க. வந்த கையோட வா என்ன சூப்பராக இருக்குது பாட்டி, என்ன பாட்டி அசத்திட்டு இருக்கீங்க அப்படிங்கல. நான் எங்கடி அசத்துறேன், எல்லாம் காவேரி தான் பண்ணிகிட்ருக்கா. காவேரி என்ன காவேரி இவ்வளோ பண்ணிகிட்ருக்க, ஐயோ சூப்பராக இருக்குது அப்படின்னு உட்கார போகிறாங்களா ராகினி. ஏய் எந்திரி அப்படிங்கிறாங்க. கையை வச்ச வெட்டிடுவேன் அப்படிங்கிறாங்க காவேரி. ஏய் என்னடி சாப்பிட தானே செஞ்சு வச்சிருக்க, உனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீ வேணுமா இப்படி ஓரமாக உட்காந்து தட்டில் எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கோ அப்படிங்கல. ஏ என்ன நினச்சிட்டு இருக்க இது அப்படின்னு சொல்லில வந்துடுறாங்க. மேலே இருந்த ஆள் விஜய் வராங்க. பட்டுன்னு வாழை சுருட்டிடுறாங்க. அப்படியே விஜயை பார்த்தோன்னே அப்படியே பம்மிடுறாங்க ராகினி. பார்த்தா மணக்குது காவேரி, மேலே இங்கே என்னால் இருக்க முடியலை, என்ன சமைச்ச ஐயோ அப்படின்னு பார்க்குறாரு. எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு ஐயோ இங்கிட்டு சப்பாத்தி, கோழி குருமா, ஐயோ என்னம்மா ஒரு ஹோட்டலே இங்கே வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. எல்லாம் புது பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் தான். பாத்தியா அடி கள்ளி, உன் மாமனுக்கு கூட இதெல்லாம் செய்யலை, உன் தங்கச்சிக்காக இவ்வளோ செஞ்சுருக்க. இல்லைங்க, எதாக இருந்தாலும் கோபதாவங்களாம் வயிற்று ரொப்பித்தான் காரியம் சாதிக்கணும்னு சொல்லுவாங்க. எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க, மனசார வயிறார சாப்பிட்டா அவங்க கேட்டதெல்லாம் கொடுப்பாங்கன்னு. அதுக்கு தான் பார்க்குறேன். அடியே நீ நினச்சிட்டு இருக்கியாடி, நிவின் ஒரு நாள் உனக்கு வரம் கொடுக்க மாட்டேன்டி, அதெல்லாம் உனக்காக ஏங்கின காலம் ஒரு காலம், நீ இல்லைன்னு ஆயிடுச்சு, நீனே இல்லைன்னதுக்கப்புறம் உன் பேச்சை எப்படி கேட்பான் அப்படின்னு ராகினி நினைக்கிறாங்க. அவங்களோட மைண்ட் வாய்ஸை கரெக்டாக விஜய் கண்டுபிடிச்சிடுறாரு. பொட்டுன்னு பின்னாடி இருந்து ஒரு மண்டையில் ஒரு கொட்டு கொட்டுறாரு. என்ன நீ யோசிச்சேன்னு சொல்லட்டா அப்படிங்கல. அப்படி பார்க்குறாங்க. உன்னை கொட்டக்கூடாது தொடக்கூடாதான், இருந்தாலும் நீ சொன்ன நீ நினச்ச வார்த்தை அவ்வளோ தப்பானது, அது நடக்காது, கூடிய சீக்கிரம் நடக்கும் பாரு, நீ நினச்சதுக்கு எதிர்ப்புறமா அப்படிங்கிறாங்க. கரெக்டாக மேலேருந்து யமுனாவும் நம்ம தலைவர் வராரு நிவின். வந்த கையோட வாங்க ரெடியாகி குளிச்சு கிழிச்சு தான் வர்றாங்க, சாப்பிட வாங்க அப்படின்னு கூப்பிட்றாங்க. நிவின் அப்படியே முறுக்கிக்கிட்டு தான் உட்கார்றாரு. நிவின் மேலே வரையிலே இங்கே காவேரிட்ட அப்படி கொஞ்சம் பேசிக்கிட்டு இருக்காங்க. சாப்பாடெலாம் சூப்பராக இருக்கே அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டே தான் இறங்கி வர்றாங்களா. அதனால செம்ம காண்டாறாரு. அப்படி திரும்பிட்டு உட்காராரு. சாப்பிடுப்பா, சாப்பாடு மேலாம் கோவத்தை காமிக்கக்கூடாது அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. பாட்டியும் தாத்தாவும் நீ வந்து எங்களை மதிப்பியா இல்லையா, நீ நல்ல பிள்ளை நல்ல பிள்ளைன்னு எல்லாம் காவேரியும் விஜய் சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கேன், அப்போ அது உண்மைனா நீ சாப்பிடணும் அப்படிங்கிறாங்க. இப்படி பார்க்குறாங்க. சரி அதுவே விட்டுரு, நீ நல்ல பிள்ளையோ இல்லையோ, ஒரு தாத்தா வயசான தாத்தா கெஞ்சுறேன், நீ சாப்பிடலன்னா நானும் சாப்பிட மாட்டேன், நான் தான்ப்பா எல்லா ஏற்பாடு இதெல்லாம் பண்ணினேன், எனக்கா நீ சாப்பிடு, இந்த வீட்டில் இருக்க மற்ற எல்லாத்தையும் விட்டுரு, எனக்கா நீ சாப்பிட மாட்டியாயா, நீ பாரு உங்கள் அம்மா பெற்றவரா நினச்சிக்க, இல்லை உங்கள் அப்பா பெற்றவரை நினச்சிக்க, வந்து சாப்பிடுப்பா அப்படிங்கிறாங்களா. சரின்னு சொல்லிட்டு வந்து உட்காடுறாங்க. சாப்பாடெலாம் விதவிதமாக பரிமாறுறாங்க. ஆ போதும் காவேரி போதும் போதும் அப்படிங்கிறாங்க. விஜய் இருந்துட்டு எனக்கு போதும் அப்படிங்கிறாங்க. நீ மாப்பிள்ளைக்கு வை அப்படிங்கிறாங்க. அப்படியே ரொம்ப தாண்டா அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருக்கையில காவேரி இங்கே வாவேன், இந்த சாப்பாடு செம்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு வாயை ஊட்டி விட்டுறாரு. நிவின் செம்ம காண்டாகிறாரு, என்ன இப்படிலாம் வலிக்கிறாங்களேன்ட்டு. கொஞ்சோன்னு போதுன்னு சாப்பிட்டு ஒரே ஒரு பூரியை மட்டும் சாப்பிட்டு எழுந்திரிக்கிறாங்க. யமுனாவும் அதே மாதிரி சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஏய் வயிற்றுக்கு வஞ்சனை பண்ணாதடி, உன் புருஷனோட போராடிடணும், போராடி ஜெயிக்கணும்னா வயிறு ஃபுல்லாக சாப்பிடணும், நான்லாம் சாப்பாட்டை மிஸ் பண்ணதே இல்லை தெரியுமா அப்படின்னு காவேரி சொல்ல, ஆமாம் யமுனா, இங்கே வந்ததுலேருந்து எத்தனையோ சண்டை நடந்திருக்கு, உன் அக்கா ஒரு நாள் அந்த வயிற்றுக்குள்ளே இருக்க பூச்சிகளுக்கு துரோகம் பண்ணதே இல்லை, பட்னி போடவே மாட்டா, ஃபுல் கட்டிட்டு தான் கட்டிட்டு வருவா தெரியுமா அப்படின்னு கொஞ்சம் சிரிச்சிடுறாங்க. அப்பாடா சிரிச்சிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு எடுத்து வைக்கிறாங்க. என்னை வெறுப்பேற்றிட்டு நீங்கள் சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அங்கிட்டு போய் நின்றுட்டு இருக்காங்க. ஒரு தள்ளி ஓரமாக போயிடுறாரு. கரெக்டாக கையை கழுவுற மாதிரி நம்ம ராகினி என்ன பண்ணுறாங்க, அவங்களும் அங்கிட்டு போயிடுறாங்க. என்ன நிவின் உனக்கு தேவை தான் வேணும் தான், பாத்தியா அங்கே பாரு என்ன ரொமான்ஸ் போயிட்டுருக்கு, நீ இங்கே வெந்து நொந்து போயிருக்க, கொஞ்சமாவது குற்ற உணர்வு இருக்கா, ஒருத்தனை பிடிக்காதவனை கல்யாணம் பண்ணியிருக்கமே, இப்படி நம்ம எல்லாம் பண்ணலாமான்ட்டு அங்கே பாரு அங்கே பாரு ஐயோ ஊட்டி விடுற பாரு அப்படிங்கல. கரெக்டாக ராகினி காவேரி விஜய் ஊட்டி விட, விஜய் காவேரி ஊட்டி விட, இதெல்லாம் பார்த்துட்டு செம்ம காண்டாறாரு நிவின். இதில் தாத்தா பாட்டி வேற சிரிச்சுக்கிறாங்க பாத்தியா அப்படிங்கல. இதை நீ சும்மா விட்டுறாத நிவின், கண்டிப்பாக இதுகளை நீ பிரித்து ஆகணும், உன் வாழ்க்கையை பிரிச்சுட்டாங்கல்ல, இப்போ என்ன பண்ண போகிற அப்படிங்கல. ராகினியை பார்த்து நிவின் முறைக்கிறார், நீ போறியா, எனக்கு எல்லாம் தெரியும், உனக்கு நல்லது பண்ணவங்களே பிடிக்காதே, என்னென்ன துரோகம் பண்ணுறாங்களோ உனக்கு கெடுதி பண்ணுறாங்களோ அவங்கள தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. விஜயும் காவேரியும் பார்த்துடுறாங்க. இங்கே பாரு உன் ஆள் ஏதோ போட்டு கொடுத்துட்ருக்கு அப்படிங்கல. சும்மா விடுங்க பாஸ், எனக்கு ஒரு டவுட்டு, என்ன எதுக்கு எடுத்தாலும் உன் ஆள் உன் ஆளுன்னு சொல்கிறீங்களே, ராகினி என்ன ஏன் ஆளா அப்படிங்கல. ஆமாம் உன்னை பற்றி அதிகமாக நினச்சிட்டே இருக்கா பார்த்தியா, அதுதான் அப்படிங்கிறாங்க. ஒருத்தர் வேண்டியவங்க ஒருத்தவங்களை பற்றி நினச்சிட்டு இருப்பாங்க, அதே மாதிரி வேண்டாதவங்களும் அவங்கள பற்றி அதிகமாக நினச்சிட்டு இருப்பாங்களாம். புராண காலத்தில் ஒரு கதையே இருக்குது, அது என்னன்னு உனக்கு நாளைக்கு சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்பா விடுங்கப்பா அப்படிங்கிறாங்க. ஆனால் இந்த ராகினி என்ன சொன்னாலும் அவர்கிட்ட பருப்பு வேகலை பாரு, விரட்டி விட்டார் பாரு அப்படிங்கிறாங்க. அதுதான் நிவின் அப்படின்னு விஜய் நினச்சிக்கிறாங்க. ஆனால் இரு இரு உங்களை எப்படியாவது பிரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. பார்த்தீங்கன்னா பல விதமான சாப்பாடு செம்மையாக சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. அடுத்து நிவின் என்ன பண்ணுறாங்க, நான் கிளம்பணும் அப்படிங்கிறாங்க. என்னப்பா என்ன ஏன் கிளம்புறீங்க, ஏன் பிரதர் அப்படிங்கிறாங்க. அதனால் நான் கிளம்புறேன் அப்படிங்கிறாங்க. எங்கே போகிறீங்க, எங்களுக்குன்னு என்ன வீடு வாசல் இல்லையா, நான் கொடைக்கானல் போகிறேன். கொடைக்கானல்னு சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா அப்படியே தூக்கி வாரி போடுது யமுனாவுக்கு. அக்கா கொடைக்கானல் போகிறோங்கிறாரே என்னக்கா அப்படிங்கல. என்ன நிவின், ஏன் நிவின், இங்கே பாரு உங்ககிட்டலாம் நான் பேச தயாரில்லை, வாயை மூடிட்டு போயிரு அப்படின்னு சொன்னோடனே ராகினி ரொம்ப சந்தோஷப்படுது. அப்பாடா இதைத்தாண்டி எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காவேரி அழுகுறாங்க. இப்படி திட்டிவிட்டானேன்னு பயங்கரமாக வல்லுன்னு விழுந்துடுறான். பார்த்தீங்கன்னா அப்படியே விஜய் தாங்க முடியல. காவேரி மேலே இப்போ ஒரு தூசி பட்டாலும் கூட துடிச்சு போயிடுவார் இல்லையா, அந்த இதில் இருக்காரு. அப்படிங்கிற நிவின் இவ்வளோ திட்டுறாங்க, பொறுத்து பொறுத்து போகிறாரு. அவர்கிட்டலாம் இவர் நிவின் நிற்கவே முடியாது தான். ஆனாலும் வாக்கு கொடுத்ததை மீறிட்டார் இல்லையா, அதனால யாராக இருந்தாலும் அடங்கித்தான் போகணும். அதனால தலை வணங்கி இருக்காரு நிவினோட கோவத்துக்கு. அதுக்கப்புறம் கிளம்பிடுறாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் கொடைக்கானலே போகிறோம் அப்படின்னு சொல்லி கிளம்பிடுறாங்க. அவங்க போனதுக்கப்புறம் நொந்து போய் காவேரி அழுதுட்டு இருக்காங்க. ராகினி வந்து கை தட்டி சிரிக்கிறாங்க. போதுமாடி, நல்லா நோஸ் கட் வாங்கினியா, இனிமேல் நிவினுக்கு உனக்கும் இதுதான், நீ செத்தாலும் மூஞ்சிலே முழிச்சுக்க முடியாத அளவுக்கு பண்ணிட்டியேடி, இதுதாண்டி எனக்கு வேணும் அப்படின்னு ராகினி சொல்லிட்டு இருக்காங்க. கரெக்டாக வெளியில் அனுப்பி வச்சுட்டு விஜய் உள்ளுக்குள்ள வராரு. விஜயை பார்த்தோன்னே அப்படியே டஸ்ன்னு வாழு சுருண்டிக்கிறது. அங்கிட்டு ஓடிடுறாங்க ராகினி. ரோஹி அங்கிட்டு போய் நின்றுட்டு இருக்காங்க. பார்த்தா பக்கத்தில் வராங்க. காவேரி அழுகிற பார்த்துட்டு, காவேரி என்னாச்சு, ஏன் அழுகுற அப்படின்னு சொல்லி கண்ணி தண்ணி தொடச்சி விட்றாங்க. இல்லை ஏன் இப்படி நிவின் ஆனானே தெரியலை. என்ன காவேரி புதுசு மாதிரி பேசுகிற, என்ன நினச்சிட்டு இருக்க? அவனுக்கு பிடிக்காத கல்யாணம் பண்ணி வச்சுருக்கோம். பிடிச்சவன் விட்டுட்டு போனாலும் கூட பரவாயில்ல, நம்ம விரும்பினது கிடைக்காம போயிட்டாலும் கூட மனசை தேத்திக்கலாம். ஆனால் விரும்பாத தலையில் கட்டி வச்சா யாருக்குமே வேதனை இருக்கத்தானே செய்யும். கொஞ்ச நாள் போகட்டும், அதுக்கப்புறம் எல்லாம் மாறும். நம்ம ரெண்டு பேரும் எப்படி ராணா களமாக இருந்தோம், ஒன்றும் சேரலையா அப்படிங்கிறாங்க. இல்லைங்க, இந்த நாய் இங்கே பாரு, ராகினிலாம் என்னை எப்படி பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கண்ணி தண்ணி தார தாரையாக போகுது. ஐயய்ய என்ன செல்லம் நீ இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அழுகாத அழுகாத அப்படிங்கிறாங்க. உடனே என்ன பண்ணுறாங்க, சரி இரு, அவள் அந்த ராகினியை நான் வெறுப்பேற்றணும் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, தன்னோட சட்டையை டக்குன்னு ஒரு பட்டனை அவுத்துட்டு அந்த துணியை எடுத்து தன்னோட சட்டையிலேருந்து காவேரி கண்ணை தொடச்சி விட்றாங்க. அப்படி பார்க்குறாங்க. என்ன பார்க்குற, பாரு அவ வயிறு எரியுதை பாருண்டு, நீ அழுகவே கூடாது, உனக்கு நான் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. உடனே ராகினி வந்துட்டு, அதுதான் அவளோட சேலத்தளவு நீளமாக தொங்கிக்கிட்டு இருக்குல்ல, அதில் எடுத்து துடைக்க வேண்டியதானடா, அது என்ன உன் சட்டை பட்டனை அவுத்து விட்டு, நீ ஏற்கனவே ரெண்டு பட்டனை போடாமல் ரவுடி மாதிரி தான் தெரியுற, அதில் ஒரு பட்டனை அவுத்து விட்டு அந்த சட்டையிலேருந்து அவள் கண்ணு துடைக்கணுமா, என்னை வெறுப்பேத்துறதுக்குன்னு எல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு ராகினி புலம்புறாங்க. அதுக்கப்புறம் இரு செல்லம், அழுகாத செல்லம், இங்கே பாரு தலையெல்லாம் என்ன தூசியாக இருக்குது, காலையிலேருந்து விழுந்து விழுந்து வேலை செஞ்ச, மதியானத்துக்கு பிரியாணி பண்ணலாம்னு ஆசைப்பட்டேன், இப்படி கிளம்பி போயிட்டானே, பிரியாணி சாப்பிட அவனுக்கு கொடுத்து வைக்கல அப்படின்னு சொன்னோடனே காவேரி சிரிச்சிடுறாங்க. அப்பாடா என் பேத்தி சிரிச்சிட்டானே, அங்கேருந்து வர்றாரா தாத்தா, இன்னொரு ஜால்ராவா அப்படின்னு ராகினி அங்கேருந்து புலம்ப, என்ன ராகினி இங்கே நின்றுட்டு இருக்கேன்னு அஜய்க்கு போட்டு கொடுத்துட்றாரா. ஐயோ மறைவா நின்று பார்த்தோம் போட்டு கொடுத்துட்டானே, எனக்கு வில்ல வெளியில இல்லை இந்த புருஷன் தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. விஜய் பார்த்துடுறாங்க. ஏ நீ ஓடி ஒளிய வேணா, நீ இருக்கிறது எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. பார்த்தீங்கன்னா செம்ம சிரிப்பாக இருக்குது. வாடி செல்லம் வா, நம்ம மேலே போவோம், நீ அழுகவே கூடாது, உனக்கு வா மாமா கை கால்லாம் நீ வேலை பார்த்து கை வலிச்சிருக்கு, தைலம் தேய்ச்சுறேன் வா, எங்கே பிரியாணி செய்யணும் அதெல்லாம் வந்து செஞ்சுக்கோம் வா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. தூக்கிக்கிட்டு போகிறாரு காவேரி, நடக்க விடாமல் வேணுக்குனே வெறுப்பேற்றுறாங்க. கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாரு தூக்கிட்டு போகையிலே. அதுக்கப்புறம் ராகினி நிற்கிறான்னு சொல்லி இறங்கி வராங்க. ராகினி ஹலோ மேடம் அப்படிங்கல ராகினி எப்படி திரும்பி பார்க்குறாங்க. ஏன் அங்கிட்டு திரும்பி நிற்கிறீங்க, நீங்கள் நிற்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியும், இனிமேல் இன்னொன்று பண்ணுங்க, நீங்கள் ஒளிஞ்சு நின்னுலாம் பார்க்க வேணாம், நாங்கள் என்ன பண்ணாலும் ஏது பண்ணாலும் நீங்கள் நேரவே நின்று பாருங்கள், நீங்கள் நிற்கிறீன்னு நான் பயப்படவே போகிறதில்ல, ஏன்னா என் பொண்டாட்டிக்கு முத்தம் கொடுக்க நான் யாருக்காக பயப்படணும், இங்கே பார் இப்போவே கொடுக்குறேன் அப்படி சொல்லிட்டு கன்னத்தில் பச்சுக்கு பச்சுக்குன்னு கொடுத்துட்றாங்க. ஐயோ அப்படின்னு கண்ணை மூடுறாங்க ராகினி. அதுக்கப்புறம் இன்னொன்று, நான் இங்கே வந்தது எதுக்கு தெரியுமா, இப்போ வீட்டில் இங்கே எல்லாம் கறி அரிசி சாமான் சாட்டெலாம் எல்லாம் ரெடியாக இருக்குது, பாட்டி சமைக்க போகிறாங்க, பிரியாணியை மணக்க மணக்க சமைச்சு வைக்கிற, நாங்கள் போயிட்டு வேலை முடிச்சுட்டு திரும்பி கீழே வர்றோம் அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு என்ன நான் வேலைக்காரியாங்கிற மாதிரி பார்க்குறாங்க. அது சொல்ல போங்காட்டிலையுமே நிமிர்ந்து பார்க்குறாரா, பார்த்தகையோட நான் சமைச்சு வைக்கிறேன் அப்படின்றாங்க. பயம் விஜயை பார்த்தாலே ஓலப்பாயில் ஒன்று கூட்டுறாங்க ராகினி. அப்படி இருந்து வில்லத்தனத்தை விடாமல் செஞ்சிட்ருக்காங்க. சமைக்க போகிறாங்க. சமைச்சிட்டு கீழே செம்ம காண்டாகிறாங்க. வேணுங்கன்னு உப்பு அள்ளி போடணும்னு சொல்லி வேகமாக உப்பு அள்ளுறாங்களா, பாட்டி பார்த்துடுறாங்க.
ஏய் என்னடி இப்படி உப்பல்ற, ஏண்டி என் பிள்ளைங்க சாப்பிடணுமா வேணாமா? அதை நீனு தாண்டி சாப்பிட போகிற. ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்க, சாப்பாடு எல்லாம் செஞ்சு முடித்தோடனே இதை நீ தான் முதல்ல சாப்பிடுவ, சாப்பிட்டதுக்கப்புறம் தான் நான் என் பேரன் பேத்திக்கு வைப்பேன், போதுமா அப்படிங்கல. ஐயையோ கிளவி ஆப்பை வச்சுட்டாலே நம்ம சாப்பாடு கெடுக்க முடியாதே அப்படின்னு சொல்லி பிளானை மாற்றிடுறாங்க. அதுக்கப்புறம் வேகமாக சமைச்சு முடிக்கிறாங்க. முடிச்சுட்டு அப்பாவுக்கு கால் பண்ணி இந்த நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. என்னப்பா இப்படி நொந்துக்கிட்டோமே, எல்லாமே இப்படி ஆயிடுச்சே, அவன் நல்லா தான் திட்டிட்டு போனான், இவன் நொந்து போய் இவன் மூலையில் இருப்பாரா காவேரி அப்படின்னு பார்த்தா இவன் முட்டு கொடுத்து முத்தம் கொடுத்து தூக்கிட்டு போகிறான்ப்பா, எனக்கு செம்ம காண்டாகுதுப்பா அப்படிங்கிறாங்க. விடுமா இப்போ எல்லாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாரு. அவங்க கொடைக்கானலுக்கு போகிறாங்கப்பா அப்படிங்கிறாங்க ராகினி. மேலே ரூமுக்கு போனோன்னே காவேரி விஜயும் உட்காந்து பேசுகிறாங்க. இப்போ என்னங்க பண்ணலாம் அப்படிங்கல. நீ அழுகாத செல்லம், நான் இருக்கேன். இப்போ என்ன கொடைக்கானல் போனால் என்ன, நாளைக்கே போகிறோம் நம்மளும், போதுமா? என்னங்க சொல்கிறீங்க? கண்டிப்பாக போகிறோம், அதெல்லாம் விட்டு விலகக்கூடாது, பகையை உறவாடி கெடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? என்னன்னு தெரியலையே, பகையானவங்களை உறவாடி அவங்கள கெடுக்கணுமா? அடி இருக்கு, இதுதான் உனக்கு தெரிஞ்சதா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க பகையாக இருந்தாங்கன்னா அவங்கள மேலே மேலே போய் பேசி பேசி உறவாடிட்டே இருந்தோம்னு வைவேன், அந்த பகை கெட்டு போயிடும். அந்த பகை கெட்டுட்டா உறவு வந்துடும். அதை தாண்டி அப்படி சொல்லியிருக்காங்க. ஓ அப்படியா அப்படிங்கிறாங்க. ஓ அப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு நெத்தியில் முத்தமிட்டு அப்படியே முட்டிக்கிறாங்க. பாஸ் அப்படிங்கிறாங்க. நம்ம இப்போ கொடைக்கானலுக்கு போக போகிறோம், ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி என்ன, அவங்களும் நிவினும் யமுனாவும் கொடைக்கானல் போனால் பின்னாடி இவங்களும் போகிறாங்க. கொடைக்கானலை வச்சு இவங்களோட அன்பும் காதலையும் சொல்ல போகிறாங்களா என்னங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.